கருமால் பிரமன் தடைபட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என் ஆரமுதை. சார், தன்னை தந்த என் ஆரமுதை. புடைபட்டு, புடைபட்டுன்னா நெருங்கின்னு அர்த்தம். புடைபடுதல்னா நெருங்குதல் அர்த்தம். புடைபட்டிருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணி. பொல்லா, பொல்லா என்ற சொல்லுக்கு சுயம்புன்னு அர்த்தம். மணி என்பது குருவை குறிக்கிற வார்த்தை, புணர்ந்து என்ற வார்த்தைக்கு சேர்ந்து என்று பொருள். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் தெரிஞ்சிடுங்க. மன்னனே, மன்னனேனா நிலையானவ, நிலையான இறைவனேன்னு அர்த்தம். அந்த ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, இங்கே இது பண்ண முடியும். அடியே அடியேனின் அடியேன் இவ்வுலக வாழ்க்கையை பொறுக்க மாட்டேன், என்னால் இந்த உலக வாழ்க்கையை தாங்கிக் கொள்ள முடியலைங்கிறார். எனக்கு இந்த உலக வாழ்க்கை பிடிக்கலைங்கிறார். நாமளும் இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு இந்த உலக வாழ்க்கை தேவைப்படுகிறது. உலக வாழ்க்கையில் நமக்கு கடமை இருக்கிறது. இல்லை சார் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு பிடிக்கலை. இப்படி சொல்வது உங்களுக்கு பிடிக்குது, உங்கள் மனைவிக்கு பிடிக்கணுமே, உங்கள் மகனுக்கு பிடிக்கணுமே. அப்போ நம்ம இதை சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு என்ன கடமை இருக்குது? உலக கடமைகள் இருக்குது. ஆனால் மாணிக்க வாசகர் சொல்கிறாருன்னா என்ன, அப்போ ஏன் சொல்கிறாருன்னா, எப்படி ஒரு குழந்தைக்கு அட்வான்ஸாக தாத்தா உயில் எழுதுகிற மாதிரி மாணிக்க வாசகர் நமக்கு உயில் எழுதுறார். இது எப்போ வேணாலும் நமக்கு பயன்படும்னு அர்த்தம். உயிலை இப்போவே பிரித்து பார்க்கக்கூடாது, சரியா? ம் அதாவது நிலையானவனே, இந்த உலக வாழ்க்கையை நான் பொறுக்க மாட்டேன். பூ உலகத்தில் ஐம்பொறிகளுக்கும் தேவைப்படுகிற பொருட்களின் பொருட்கள் எனக்கு சேராகிவிட்டது. ஐம்பொருள்களுக்கு தேவைப்படுகின்ற பொருட்களாகிய சேற்றில் நான் அழுந்தி விடாதபடி சிவனடியை சிந்தித்து, பார்த்துங்க இங்கேயும் வருது சிந்தித்து, சிவனடியை சிந்தித்து எனது தலைவனே என்று வாழ்த்தி. அடுத்த வரி இந்த திருவாசகத்தில் ரொம்ப முக்கியமான வரிங்க. மணலில் மணலில் சுரக்கின்ற ஊற்று நீர் போல. அற்புதமான திருவாசக வரி. மணலில் சுர சுரக்கின்ற ஊற்று நீர் போல நெகிழ்ந்து நெகிழ்ந்து உள்ளத்தை உருக்க கொண்டு உன்னை கூவி அழைத்து செதுக்கப்படாத மாணிக்கமே, மாணிக்கம் போன்றவனே என்று நான் உன்னை என்று வணங்கி நிற்பேன். இன்றைக்கு எல்லாமே இந்த என்றில் தான், தேவாரமும் இதில் தான் போயிட்டு இருக்குது. என்று என்னைக்கு கும்பிடுறதுன்னு கேட்குறாரு ஒரு தேவாராசிரியர். எந்த ஊரில் ஒரு தேவாராசிரியர் திருவா எந்த ஊரில் காளையார் கோயிலுக்கு நான் என்னைக்கு வந்து கும்பிடுவேங்கிறாரு ஒரு தேவர். திருவாசகமும் அப்படி தான் வருது. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே, இந்த உடம்பை வைத்துக்கொண்டு என்னால் தாங்க முடியவில்லை. ஏ ஏன் அப்படி மாணிக்கவாசகர் சொன்னார்?
நாம் ஏன் சொல்லக்கூடாது என்றால், மாணிக்க வாசகருக்கு இந்த உடம்பின் தேவை முடிந்து விட்டது. நமக்கு எது வேணும்? உடம்பு வேணும். அதுக்கு பலமுறை உதாரணம் சொல்லியிருக்கிறேன். ஒரு ரெண்டாயிரம் சதுரடியில் வீடு கட்டுறோம்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன அளவான ஒரு வீடு கட்டுவாங்க. எது வரைக்கும் அந்த வீடு வேணும்? அதை கட்டி முடிக்க வரைக்கும். மோட்சங்கிற வீட்டை நம்ம கட்டி முடிக்க வரைக்கும் எந்த வீடு வேணும்? இந்த வீடு வேணும். டெய்லி காலை மாலை அங்க மாலை சொல்லி எதை காப்பாற்றணும்? உடம்பை கா மாணிக்க வாசகரே உடம்பு வேண்டான்ட்டாரு, அதனால் நான் உடம்பை பாது உடம்பை வளர்த்தேன், உடம்பினை முன்னும் இழுக்கின்று இருந்தேன். பாருங்க, திருமூலர் பாருங்க, உடம்பு சார்ந்த ஒரு தப்பான கான்செப்ட் எனக்கு இருந்ததுன்னு யாரே ஒத்துக்கிடுறார்? திருமூலரே ஒத்து. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். உயிரை வளர்க்கறதுக்கு உடம்பை வளர்க்கணும். புரியுதா? எங்க தமிழாசிரியர் சொன்ன மாதிரி வாழ்றதுக்காக சாப்பிடணும், சாப்பிட்றதுக்காக வாழ்ந்துடக்கூடாது. அதைத்தான் என்னால் இந்த வாழ்க்கையை தாங்க ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதளத்து ஐம்புலனாய. அவனினா உலகம். இந்த உலகத்தில் ஐம்புலன்கள் சேற்று. ஐம்புலன்களால் நீங்கள் எதனால் ஈர்க்கப்பட்டாலும் அது சேருதான். சேருக்கு என்ன குணம்? உள்ளே சிக்கி கொண்டவர்களை கீழ் நோக்கி இழுக்கும். ஐம்புலன் சார்ந்த எதன் வசப்பட்டாலும் சேருதான். ஐம்புலன் வசப்பட்ட எதை எதை வசப்பட்டாலும் சேருதான். நாம் கன்றா கண்ணால் பார்க்கிறோம், வாயால் நுகர்கிறோம், காதால் கேட்கிறோம், எனது இப்படி ஐம்புலன்கள் மெய்யால் எனது அந்த தொடு உணர்வை உணர்கிறோம். இவைகள் எல்லாமே நமக்கு அந்த சிவ உணர்வை தராது. எந்த உணர்வை தரும்? உலக உணர்வை தான் தரும். அதனால தான் சேருன்னார். இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிற எல்லாமே என்னது தான்? சேருதான் சொன்னார். சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து இறைவன் பார்த்தாராம் மாணிக்க வாசகர் யார் வேணாலும் இந்த சேற்றில் சிக்கிட்டு போறாங்க, யார் சிக்கக்கூடாது? மாணிக்க வாசகர் சிக்கக்கூடாதுன்னு நினைச்சாராம். நம்மளையும் யார் அப்படி நினைக்கணும்? இறைவன் அப்படி நினைக்கணும். சேற்றில் எழுந்தா சிந்தை செய்து சிவன் எம் பெருமான் என்று ஏத்தி சிவனடியை சிந்தித்து, சிந்தித்தது மாணிக்க வாசகர், சிந்திக்க வைத்தது இறைவன். சிந்தித்து சிவன் எம் பெருமான் என்று ஏத்தி, சிவனே என் தலைவனே, ஏத்தி என்றால் வாழ்த்தின்னு அர்த்தம். சிவனே என்று வாழ்த்தி, அடுத்த வரி அப்படியே மனப்பாடம் பண்ணிவிடணும். திருவாசகம் திருவாசகம் பாடுறவங்க இந்த வரி தெரியாதுன்னு சொல்லவே கூடாது, அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிடணும். என்ன சொன்னார்? ஒற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை ஆற்றகில்லேன் அடியே நரசை அவனிதளத்தை புலனாய சேற்றில் எழுந்தா சிந்தை செய்து சிவன் நம்பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் உள்ளே நெக்கு உள்ளே ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து. அது என்னது? ஊற்றுல மணல், மணல்ல ஊறுது தண்ணீர் சுரக்கிற மாதிரி அந்த தண்ணீர் சிறந்தோன்னா அந்த மணல் வந்து நெகிழ்ந்துரும், மணல் நெகிழ்ந்துரும். நீங்கள் விவசாயிகள் எப்போ ஏர் உழுறாங்க? கரெக்டாக சொன்னார், மழை பெஞ்சாதான் ஏர் உழ முடியும். அப்படியே மீறி உங்களுக்கு நீங்கள் ஏர் உழணும்னா நீங்கள் முதல்ல நிலத்தை என்ன செய்யணும்? நனைக்கணும். செயற்கையாகவாவது தண்ணீர் விட்டு நினைச்சாதான் நிலத்துல நம்ம வேலை செய்ய முடியும். அப்போது அந்த அந்த ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு என்பதற்கு அதனால தான் சுரக்கின்ற ஊற்று நீர் போல்னு சொன்னார். வேறு ஒரு இடத்துல திருவாசகத்தில் ஊற ஊற நீ கண்டுகொள்னு ஒரு இடத்துல சொல்றார். ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய என்று சொல்லுகிறார். எனவே இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னதுன்னா, நம்முடைய மனம் என்ன செய்யணும்? உருகணும். மனம் யாருக்கு உருகும்னு கேட்டா சரியகிரிய யோகம் செய்யாத ஒருவருக்கு மனம் உருகாது. மறந்துடாதீங்க, சரியகிரிய யோகம் செய்யாதவருக்கு மனம் உருகாது. உருகுவது போல தெரியும், கொஞ்சம் செகண்ட்ல அது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். ஃபெவிகால் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது லிக்விடாக தான் இருக்குது, அடுத்த செகண்டு ஹார்டாயிருது. அந்த மாதிரி அவங்க மனசு அடுத்த நிமிஷம் ஹார்டாயிரும். புரியுதா? அப்படி இல்லாமல் நிரந்தரமாக இருக்கணும். ஆ நீர் போல நெகிழ்ந்து, நெக்கு என்ற சொல்லுக்கு நெகிழ்ந்துன்னு அர்த்தம். நினைந்து நினைந்து வள்ளலார் பாடுறார், அதில் நெகிழ்ந்துன்னு சொல்றார் வள்ளலார் சொல்றார், நெகிழ்ந்து நெகிழ்ந்துன்னு பாடுறார். நெகிழ்ந்து நெகிழ்ந்துங்கிறார். உள்ளத்தை உரு உருக்க கொண்டு, உள்ளத்தை உருக்க கொண்டு, உள்ளம் உருகணும் சார். மாரியம்மன் அருள் வேணும். என்ன வேணும் சார்? என்ன உருகணும்? மனம் உரு. நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்து உருக, நெகிழ்ந்து உருக. இங்கேயும் அந்த நெகிழ்ந்து இருக்குது. நெக்கு என்பது நெகிழ்ந்து. மனசு உருகினால் இறைவனை அடையலாம். நெஞ்ச கலகல்லும் கனகல்லும் நெகிழ்ந்து உருக. தாயுமானவர் சொல்றார், கல்லேனும் ஒரு காலத்தில் உருகும், என் கல் நெஞ்சம் உருகவில்லையே அப்படிங்கிறார். எரிமலையில எது உருகிறது? கல் உருகி அது கிளீனாக வந்துருதா? உருகி அது பாட்டுக்கு வருது, சேறு மாதிரி வருது. கல்லேனும் ஒரு காலத்தில் உருகும், என் கல் நெஞ்சம் உருகவில்லையே தாயுமானவர் சொல்றார். அதைத்தான் உருக கொண்டு கூவி அழைத்து, அப்படி ஒரு நிலைக்கு நம்ம போகும்போது இறைவனே நம்மளை கூப்பிடுவாருங்கிறார். செதுக்கப்படாத மாணிக்கம் போன்றவனை உன்னை புணர்ந்து நிற்பது, புணர்ந்து என்றால் சேர்ந்து வணங்கி நிற்பது என்னாலோ. மாணிக்கவாசகர் இறைவனை சேர்ந்து வணங்கி நின்றவர் தான். யாருக்காக சொல்றாரு? நமக்காக சொல்றார், நம்மளை சொல்றார். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் பார்க்கலாம், சரியா? இந்த இவங்க மிதர்சன அப்பா வரணும் வந்துட்டாங்களா? யாரா ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த எல்லாரும் வந்திருக்காங்க. இவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு குரூப் ஃபோட்டோ எடுக்கணும் டீச்சர், அதுக்கு வந்திருக்காங்க எல்லாரும். அதோட வகுப்பை அட்வான்ஸாக அட்டன் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து லேட்டாக தான் வர சொன்னேன், ஆனால் பரவாயில்ல, எல்லாரும் வகுப்பும் அட்டன் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம். அடுத்த மந்திரம் நீண்டமாலும் என்ற மந்திரத்துக்கு பொருள் பார்க்கலாம். வாமன அவதாரத்தில் உலகை அளத்தல் பொருட்டு நெடிய உருவம் கொண்டு திருமால் யாராக சார் வந்துட்டார் பார்த்தீங்களா? வந்துட்டார். ஆ சரி, ஆ சரி, ஓகே, சரியா பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. ம் அந்த வாமன அவதாரத்தில் உலகை அளப்பதற்காக நெடிய உருவம் கொண்டு திருமால் உலகளந்த பெருமாள், உலகளந்த பெருமாளாக திருமால் வந்தார். பிரம்மனும் அப்புறம் பிரம்மன் வந்து அன்னப்பறவையா தேடினார். அஞ்சும்படியாக உயர்ந்த அனற்பிளம்பாக நின்னார். ஒரு புது செய்தி, இறைவன் அனற்பிளம்பா நின்னதை பார்த்து ரெண்டு பேரும் பயந்தாங்கிறார் மாணிக்கவாசகர். ரெண்டு பேரும் கண்டு என்ன செய்தாங்க? தேடுனாங்கன்னு படிச்சிருக்கிறோம். இங்க என்ன சொல்றாரு? அதாவது பரம்பொருள் விஸ்வரூபமாக நிற்கும்போது நமக்கு பயம்தான் வரும். பயந்த வரலாறு அர்ஜுனனே என்ன சொல்றாரு? பகவத்கீதையில எனக்கு பயமா இருக்குது போதும் தானே சொல்றாரு. விஸ்வரூபம் போதும் எனக்கு காட்டாதன்னு தானே சொல்றாரு. ம் அதனால நெருப்பை அதை சொன்னார். அனற்பிளம்பானவனே தன்னிடத்தில் விருப்பமில்லாத என்னை ஆட்கொண்டருளி. அவர் சொல்றார், உன் மேல எனக்கு எந்த விருப்பமும் இல்லைங்கிறார், ஆனாலும் என்னை அடிமை கொண்டாங்கிறார். என்னை கிடைத்தருக்கிய என் தர்ம எனது அரு மருந்தை, இறைவன் யாருன்னா அரிய மருந்து இறைவன். மருந்து என்பது இந்த இடத்தில் அமிர்தம் என்று பொருள் தரும். மருந்து என்பதற்கு இந்த இடத்துல அமிர்தம் என்று பொருள். செதுக்கப்படாத உளியால் செதுக்கப்படாத மாணிக்கம் போன்ற இறைவனை அடைந்து மிகுந்த இன்பத்தை ஊறுகின்ற அன்பர் முன்னே வேண்டியன எல்லாம் வேண்டியதையெல்லாம் வாய்விட்டு சொல்லி மலர்களை தூவி. அழகா இருக்கு இந்த மந்திரம், வித்தியாசமா இருக்கு. ஒரே மந்திரத்துல நாலு மார்க்கமும் இருக்கு சார். இதுல நாலு மார்க்கமும் இருக்குது. திருவடியை சிரமேல் பூண்டு கொண்டு இறைவன் திருவடியை என்னுடைய தலையில வைத்துக்கொண்டு செயலற்றிருப்பது என்னாலும் ஒரு அழகான வார்த்தை. மந்திரம் படிப்போம். நீண்ட மாலும் உலகளந்த பெருமாள் அயனும் வெறுவ, இந்த வார்த்தை அழகான வார்த்தை. வெறுவன்னா பயப்பட. நீண்ட நெருப்பை அண்ணாமலை ஜோதியாக நின்னவர். இப்போ கார்த்திகை ஜோதி வருது இல்ல, அண்ணாமலை ஜோதியாக நின்னவர். விருப்பிலேனை, விருப்பிலேனே என்ன அர்த்தம்னா எனக்கு ஓ மேல விருப்பம் இல்லை, ஆனா உனக்கு யார் மேல விருப்பம் இருந்தது, அதுதான் இறைவன். இது இப்போ ஒரு நீங்க பெரிய ஒரு தொழிலில் நல்லா முன்னேறினவங்கிட்ட பேசி, எனக்கு அந்த தொழிலில் இன்ட்ரெஸ்டே இல்லை சார், அது எங்கள் அப்பாவா எனக்கு அதை ஊட்டி என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உண்டு பண்ணி விட்டுட்டாரு சொல்கிறீங்களா இல்லையா? இந்த குறிப்பிட்ட தொழிலில் ஆர்வம் இல்லை, தொழில் இப்போ ஒரு பள்ளி படி பள்ளிக்கூடத்து படிப்பே நம்ம எல்லோரும் விரும்பி காலையில் எந்திரிச்சு பேக் எடுத்துகிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டோமா? விருப்பம் இல்லை. விருப்பத்தை பெற்றோர்கள் உண்டு பண்ணாங்க, ஆசிரியர் உண்டு பண்ணார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் எட்டாவது படிக்கும்போது எங்கள் ஆசிரியர் சொல்கிறார், எயித்து வரைக்குமாவது கம்ப்ளீட் பண்ணிடுடா, ஏன்னா விவசாய வேலை ஸ்கூலுக்கு போக விட மாட்டாங்க, எயித்தாவது முடிடா அப்படின்னாரு. அவர் எயித்து முடித்த பிறகு பத்தாவது படிக்கும்போது பத்தாவதுடா முடியாது அப்படின்னாரு. இப்படி படித்தது தான். ஆனால் சூழல் எப்படி இல்லை எனக்கு. அதே தான் மாணிக்க வாசகர் சொல்கிறார், எனக்கு உன் மேலே எந்த விருப்பமும் இல்லை, ஆனால் நீ எனக்கு எதை கொடுத்தாய்? எவ்வளோ பெரிய வரி. விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை, விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதைன்னு படிக்கணும்.
ஆண்டு கொண்ட என் ஆரமுதைனா ஒரு பொருள் வரும், விருப்பிலேனே ஆண்டு கொண்ட ஆரமுதைனா இன்னொரு பொருள் வரும். உனக்கு உன் மேலே எனக்கு எந்த விருப்பமும் இல்லைனாலும் நீ என்னை அடிமை கொண்டாய். எவ்வளோ அழகான வரி. விருப்பிலேனே ஆண்டு கொண்ட என் ஆரமுதை. நீங்கள் நிறைய இப்போ வாரியார் எடுத்துக்கிடுங்களா, வாரியார் சுவாமிகள் அவர் சொற்பொழிவாளராக வரணும்னு பெற்றோர் விரும்பலை. பெற்றோர் விரும்பியது வீணை வித்வான். அப்பாவுக்கு தெரியாம தான் இவர் எந்த தொழிலுக்கு போனார்? பேச்சு தொழிலுக்கு போனார். பெற்றோர் விரும்பினது அவர் வீணை வித்வானாக வரணும்னு, வீணை வித்வான் அவர். அப்படி ஒரு தொழில் இன்னொருத்தருடைய இதிலிருந்து நமக்கு வரும். அதுதான் அது சொன்னார். அல்லூர் உள்ளத்து அடியார் முன், அதாவது அஞ்சும்படியாக உயர்ந்த அனற்புலமானவனே, தன்பால் விருப்பமில்லாத என்னை ஆட்கொண்டவனே, அமுதே மாணிக்கம் போன்றவனே, உன்னை அடைந்து மிகுதும் இன்பம். அள்ளூறுதல் என்றால் இன்பம் ஊறுதல் அர்த்தம். அள்ளூறுதல் இன்பம் ஊறுதல். அன்பர் முன்னே அல்லூர் உள்ளத்து அடியார் முன் இன்பம் ஊறுகின்ற அடியாரா இருக்கணும். சிவனடியார் யாரா இருக்கணும்? இன்பம் ஊறணும். இன்பம் ஊறணும்னா இன்பம் யாருக்கிட்ட இருந்து ஊறுது? சிவன்கிட்ட இருந்து ஊறுது. அப்போ உள்ள யார் இருக்கணும்? அதான் மீனிங். சிவன் உள்ள இருக்கணும். அடியார் முன் வேண்டுந்தனையும் வாய்விட்டலறி. அதற்கு என்ன பொருள்னா வேண்டியனவெல்லாம் வாய்விட்டு அலறி. நமக்கு வேண்டியதெல்லாம் இறைவனிடத்துல வாய்விட்டு அலறி, அல்லது முடிஞ்ச அளவுக்குன்னு அர்த்தம். அல்லது முடிஞ்ச அளவுக்கு இறைவனிடத்துல நாம் வாய்விட்டு அலறணும். யார் முன்னால? இறைவனுக்கு முன்னால. நம்ம யார்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட பேச மாட்டோம். நம்ம இப்போ மாரியம்மன்ட்ட மட்டும்தான் பேசணும், அதுக்கு தான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் மாரியம்மனை தவிர எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருப்போம். அதான உண்மை, அதான உண்மை. வந்திருக்கிறது எதுக்கு? மாரியம்மன்ட்ட பேச. மாரியம்மன்ட்ட தான் பேசணும், வாய்விட்டு அலறி. எனக்கு தெரிஞ்ச வரலாறு சொல்கிறேன், நான் பிறந்த ஊர்லேருந்து சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச வரலாற்றுலேருந்து சொல்கிறேன். சாண்டோ சின்னப்பா அப்படின்னு ஒரு பெரியவர் சினிமா துறையில் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய முருக பக்தர். திருச்செந்தூர் கோயிலை இப்போ ஒருத்தர் டெவலப் பண்ணுறார். அதே மாதிரி ஒரு காலத்தில் டெ திருச்செந்தூர் கோயிலை அந்த அளவுக்கு வெளியே கொண்டு வந்தது யார் தான்? சாண்டோ சின்னப்பாங்கிற ஐயா தான். சாண்டோ சின்னப்பா தேவர். அவருக்கு அவருக்குரிய அவருக்கு ஒரு சிறந்த பழக்கம் என்ன தெரியுமா? அவருக்கு சிறந்த பழக்கம், அவர் வந்து முருகன்கிட்ட பேசுவார். முருகன் இவர்கிட்ட பேச பேசினாருன்னு நான் சொல்லலை. அவருக்கு என்னெல்லாம் முருகன்கிட்ட பேசணுமோ அதையெல்லாம் யார்கிட்ட பேசுவார்? முருகன்கிட்ட பேசுவார். இப்போ நாம் கோயிலுக்கு போனோம்னா நாம் வந்து நம்முடைய தேவைகளை சொல்கிறோம். ஆனால் அவர் வாய்விட்டே போய், ஏன் முருகன் இப்படி பண்ணிவிட்ட, இந்த மாதிரி ஜனவரி மாதம் இப்படி ஒரு வேலை செய்யணும்னு உன்கிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சேன், அந்த வேலையை இப்படி எடுத்து விட்டுட்ட, இப்படியெல்லாம் யார்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவாராம். அவர் பேசி முடிச்சுட்டு தான் போவார். அப்படி நாங்கள் திருச்சி நாங்கள் திருச்செந்தூர் முருகன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அல்ல, அங்கே கேள்விப்பட்டதை நாங்கள் சொல்கிறோம். சாண்டோ சின்னப்பா தேவர் மண்டபம்னு அந்த முருகன் சந்நிதியை கல் கட்டடத்தை சுற்றி அவர் தான் மண்டபம் கட்டி கொடுத்தார். அந்த இந்த கோயிலை பிரபலமாக்குனதும் அவர் தான்.
மருதமலையை ஃபேமஸ் ஆக்கணும். மருதமலை மாமணியை முருகையாவுக்கு பிறகுதான் நம்மாலே மருதமலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் வரலாறுகளை யாரும் மறக்கவும் கூடாது, ம மறக்கக்கூடாது. சரிதானா? எனவே அந்த வேண்டுந்தனையும் வாய்விட்டு அலறினா நமக்கு என்ன வேணுமோ அதை யாருக்கிட்ட வாய்விட்டு அலறி சொல்லணும்? இறைவன்கிட்ட வாய்விட்டு அலறி சொல்லணும். விரையார் மலர் தூவி அடுத்து சொல்றாரு. அந்த சாதனம் ரிவர்ஸ்ல வருது. மலர் தூவி வாய்விட்டு அலறி, மலர் வாய்விட்டலறி மலர் தூவி, மணமிக்க மலர்களை தூவணும். பூண்டு கிடப்பது என்று கொல்லோ, அதாவது வாச பூக்களை தூவி, பூண்டு என்றால் வண திருவடியை வணங்கி திருவடிகளை சிரமேல் கொண்டு வணங்கணும். திருவடியை எங்கே வச்சிருக்கிறதா நினைச்சுக்கிடணும். ஆமாம், திருவடி என்பதற்கு அருள்னு அர்த்தம். அருள் நம்ம தலையிலிருந்து நம்மளை நமக்கு அருள்கிறார் என்று நினைத்துக்கொள்ளணும். பூண்டு கிடப்பது என்று கொள்ள, திருவடியை தலையில் கொண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணி, சுயம்புவாக இருக்கிற செதுக்கப்படாத மணி போன்ற என் குருவை நான் சேர்ந்து இருப்பது என்று என்று கேட்கிறார். தொடர்ந்து அடுத்த வகுப்புல பார்ப்போம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய உரைக்கு பிறகு நம்ம அடுத்த பணிகளை பார்க்கலாம். சிவாய நம, சிவாய நம. இந்தாங்க டீச்சர்.
அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த
வார வாரம் ஆறு டு எட்டு மணி வரைக்கும் ஆன்மீக சொற்பொழிவாற்றி வரும் ஆரூர் அடிகள் இன்றைக்கி பெரிய புராணத்தில் பரமனையே பாடுவார் தொகையடியார்களில் ரெண்டு பேரை பற்றி இப்போ சொல்லியிருக்காரு. இன்றைக்கி முக்கியமாக சொன்னது வந்து தமிழ் முதலிடம், ரெண்டாவது வடமொழி, அடுத்தது தேசிய மொழி. எல்லா மொழிகளுக்கும் இறைவன் சிவன்தான்ங்கிற ஒரு கருத்தை நல்லா சொல்லியிருக்கார். இந்த இப்போ திருவாசகம் சொன்னார் பாருங்க, அந்த கருத்தையே தான் இதுலேயும் சொல்கிறார். மன ஒன்றுதல், இறைவனை நினைத்தல், உருகி உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து, இதே கருத்து தான் இந்த பரமனை பாடுவார்லையும் சொன்னார். எப்போ பார் திருவாசகமும் பெரிய புராணமும் ரிலேட்டடாகவே தான் சொல்கிறார். அது வள்ளலார் சொல்கிறாரு, பாரோடு விண்ணாய் பற்று விடுதல், நம்ம பற்ற விடணும். அது அவர் சொன்ன மாதிரி உலகியல் கடமைகள் இருக்கிற வரைக்கும் சரியை கிரியை. இப்போ இங்கே வர்றோம், இவர் பேசுகிறத கேட்குறோம், பூஜையை பார்க்குறோம், இதெல்லாம் கரி யோகம் வரைக்கும் போகலாம். பற்ற விட்டால் தான் நம்ம எதுக்கு போக முடியும், ஞானத்திற்கு போக முடியும். ஞானத்தை பெற்றால் தான் நம்ம இப்போ ஒரு திருவாசகத்தில் சொன்ன மாதிரி இறைவன் நம்ம எங்கே வருவார், நம்ம உள்ளத்துக்குள்ளே வருவார். இறைவன் உள்ளே வந்துட்டால் அதுக்கப்புறம் நம்ம மோட்சத்துக்கு தான் போகிறோம். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டடாக தான் வருது. அந்த மோட்சங்கிற வீடு கட்டணும்னா, இப்போ வீடு கட்டணும்னா சின்ன வீடு கட்டிட்டு அதில் எல்லா பொருளெல்லாம் போட்டு தானே பெருசு கட்டுறோம்.
ஆமாம்,
அதேமாதிரி மோட்சங்கிற வீடை கட்டணும்னா என்ன செய்யணும்?
சாதனங்களை செய்ய
உடம்பு உடம்புங்கிற சின்ன வீட்டை நம்ம உயிரை காப்பாற்றுறோம். உடம்பு இருந்தால் தான் நம்ம அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் யோகம் இதெல்லாத்தையும் பெற முடியுங்கிறத நல்லா, அதாவது நமக்கு படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறார் பாரு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய டேலண்ட். இது புரியும். வீடு கட்டுறதுன்னா சின்ன வீட்டு கட்டிட்டு கட்டுறோம். அந்த மாதிரி மோட்சம் அடையணுன்னா நம்ம இந்த சரியை கிரியை ஞா யோகம் ஞானம்ங்கிற சின்ன சின்ன வீடுகளை கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பெரிய மோட்சங்கிற வீட்டுக்கு போக முடியுங்கிற கருத்து நல்லா எடுத்து சொன்னார். அதேமாதிரி ஐம்புலன்கள் உணர்வு இந்த திருவாசகத்தில் சொன்னார். ஐம்புலன்களுடைய உணர்வு தான் நம்ம சேத்துல சிக்கிறதுன்னு சொன்னார். அப்போ அந்த சேத்துலேருந்து சிக்கி எடுக்கணும், வெளியே வந்தால் தான் நம்ம அதை யாரை அடைய முடியும்? இறைவனை அடைய முடியும்.
இறைவனை அடையணும்.
நல்லா சிறப்பாக இன்றைக்கி சொல்லியிருக்காரு. இந்த சித்தத்தை பற்றி நல்லா சொன்னார். நாலு சொல்லியிருக்காருல்ல, மனம் செய்தியை தெரிவிக்கும், புத்தி வந்து அது என்ன, தமிழ் வாத்தியார் உதாரணமாக சொன்னார், தமிழ் வாத்தியார் தான் அப்படிங்கிறத நிச்சயம் செய்யும். அகங்காரம் அப்படிங்கிறத அவரை பற்றிய டே டேட்டாவெல்லாம் எடுக்கும், அவரை பற்றி நம்ம ஆராய ஆரம்பிச்சிருவோம். சித்தம்ங்கிறது சிந்திக்கும், அதுக்கப்புறம்தான் அந்த சித்தம்ங்கிறது ரொம்ப வலிமையானது. வலிமையான அந்த மாணிக்க வாசகர் என்ன வலிமையான கயிறில் கட்டிட்டு நீ அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அந்த சித்தம்ங்கிறது ஒரு வலிமை. அந்த சித்தத்தை அடையிறது கொஞ்சம் சிரமந்தான், நம்ம இன்னும் கொஞ்சம் வயசாகணும். இருந்தாலும் நீங்கள் வார வாரம் கோயில் வழிபாடு, பணி, பூஜை, லிங்க, இந்த இவங்கெல்லாம் அடியார்கள்னால் இந்த இது தீட்சை வாங்கினவங்க, இவங்கெல்லாம் கட்டாயம் அந்த உருவ வழிபாடு செஞ்சு பிரசாதம் பண்ணி பா என்னென்ன முறைகளோ அதெல்லாம் செய்கிறாங்க. நம்மளால் முடியலையா ஒரு படம் வைங்க, மாரியம்மன் படத்தை வச்சு ஒரு சின்ன பூ, ஒரு அரளிப்பூ வைங்க, இல்லாட்டி ஒரு தீர்த்த மாதிரி வச்சு சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறார். அப்போ கோயிலுக்கு வாங்க, முடிந்த பணிகளை செய்யுங்க, கடவுள்கிட்ட வாய் விட்டு புலம்ப சொல்கிறார், புலம்பவே சொல்கிறார்.
வாய்விட்டலரு
மாணிக்க வாசகர் பாருங்க எப்படி சொல்லியிருக்காரு, வாய் விட்டு அலறுங்க கடவுள்கிட்ட.
வேண்டுந்தனையும் வாய்விட்டலரு.
அவர்கிட்ட அப்படியே பேசுது. தேவரை வந்து ஒரு உதாரணமாக சொன்னார், சின்னப்ப தேவரை. அப்புறம் அவரெல்லாம் எவ்வளோ பெரிய முருக பக்தர் அப்படிங்கிறதெல்லாம் மருதமலை போனாலும் தெரியும், திருச்செந்தூர் போனாலும் அவர் நிறைய செஞ்சுருக்காரு. அவங்க வந்து முருகனோட பேசுகிறாங்க, இறைவன் கூட நம்ம பேசணும், அந்த நிலைக்கு வரணும். அதுக்கு வந்து நம்ம சரியை கிரியை யோகம் ஞானத்தை எல்லாம் பெறணுங்கிறது தான் இவர் இன்னைக்கு சொன்ன நல்ல கருத்துக்கள். அதேமாதிரி மாணிக்க வாசகர் நமக்கு அவர் சொல்கிறது செய்ய கஷ்டம், ஏன்னா அவர் அதை கடந்து வந்துட்டார், அவரால் அது முடியும்.
நம்மளுக்கெல்லாம் உயில் எழுதி வச்சுருக்காருங்கிற ஒரு நல்ல இதை சொன்னார். அதனால் உயிலை விடுவோமா விடுவோமா பத்திரமா வச்சுருப்போம்.
உயிரை விட மாட்டோமா?
எப்படா அப்பா சாவார் அந்த உயிலுக்கு பார்த்து அந்த மாதிரி மாணிக்க வாசகர் எழுதிய உ உயிலை நாம் பத்திரமா வச்சு முடிந்த அளவு நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வந்திருந்த அனைத்து சிவனடியார்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி ஆரூர் அடிகள் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் பெற்று மேன்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டு மாரியம்மனின் அருள் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக பேரவை தலைவர் அவர்கள் இந்த நம்முடைய இவ்வளவு நேர சொற்பொழிவினுடைய கருத்துக்கள் முழுவதையும் ஃபீட்பேக் என்று சொல்லக்கூடிய தொகுத்து சொல்லுதல், உண்மை விளக்கத்திலலாம் அந்த மாதிரி தொகுத்து சொல்கிற மந்திரம் இருக்குது சித்தியார், அதுபோல் தொகுத்து சொல்லி எந்த ஒரு கருத்தும் விடுபடாமல் நல்லா சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. திருவாசகத்திலும் சரி, பெரிய புராணத்திலும் சரி, நம்ம இதை எடுத்துக்கிட்டால் எப்படி சாதனம் பண்ணலாம் அப்படிங்கிறத நல்லா அழகாக எடுத்து சொன்னார்கள். அவர்களுக்கு நம்முடைய திருக்கோயில் சார்பாக, திருக்கூட்ட சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். நிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, நற்றுணையாவது நமச்சிவாயவே. சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. சிவாய நம, சிவாய.